வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில நம்ம வாழ்க்கையை மாற்றும் ஒரு ரகசியத்தை பற்றி பேசப் போகிறோம். அதுதான் Self Talk. அதாவது நம்ம மனசுக்குள்ள நம்மோடே பேசுற வார்த்தைகள். நம்ம வாழ்க்கையில நடக்கிற பெரும்பாலான விஷயங்களுக்கு நம்ம Self Talk தான் காரணம். நம்ம மனசு எப்போதும் நம்மளோட பேசிக்கொண்டே இருக்கும். அந்த குரல் நம்மளை வெற்றிக்கு கொண்டு போகலாம், இல்லையென்றால் தோல்விக்கு தள்ளலாம். நீங்கள் ஒரு வேலை செய்ய நினைக்கிறீங்கள், அப்போ உங்கள் மனசு சொல்றது, நான் முடியாது, நான் தோற்றுடுவேன், எனக்கு தகுதி இல்லைன்னு இருந்தா அது நெகட்டிவ் Self Talk. அந்த வார்த்தைகள் உங்களை பின்தள்ளும். நீங்கள் செய்யக்கூடிய வேலை கூட பாதியிலேயே நின்றுவிடும். ஆனா அதே நேரத்துல உங்கள் மனசு சொல்றது, நான் முடியும், நான் வலிமையானவன், நான் தினமும் முன்னேறிக்கொண்டே இருக்கேன். நான் அந்த பாசிட்டிவ் Self Talk உங்களுக்கு தைரியம், நம்பிக்கை, சக்தி கொடுக்கும். விஞ்ஞான ரீதியாக பார்த்தா நம்ம சிந்தனை நம்ம மூளையிலே கெமிக்கல்கள் ரிலீஸ் பண்ணும். நெகட்டிவ் Self Talk உடம்புக்கும் மனசுக்கும் ஸ்ட்ரெஸ் தரும். பாசிட்டிவ் Self Talk தைரியம், சந்தோஷம், சக்தி தரும். அதனால் நண்பர்களே, இனிமேல் உங்கள் மனசோட பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் பாசிட்டிவா இருக்கணும். காலை எழுந்தவுடனே சொல்லுங்க, இன்று ஒரு அருமையான நாள், நான் வெற்றியாளர், எனக்கு தேவையான எல்லா சக்தியும் என்னுள் இருக்கு. வேலைக்கு போகும் வழியிலே சொல்லுங்க, எனக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன, நான் தினமும் முன்னேறிக் கொண்டே இருக்கேன். இரவு தூங்குற முன்னாடி சொல்லுங்க, இன்று நான் முன்னேற்றம் அடைந்தேன், நாளை இன்னும் சிறந்த நாள் காத்திருக்குது. நண்பர்களே, நம்ம வாழ்க்கை நம்ம சிந்தனையோட பிரதிபலிப்பு தான். பாசிட்டிவ் Self Talk பண்ணுங்க, பாசிட்டிவ் லைஃப் வாழுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.